Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் கை கெட்டது வாய் கெட்டலையே அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அது இப்ப கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் கைகளில் வந்து சேரும். அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், மற்றவருடைய உதவியாக இருக்கலாம், எல்லாமே கிடைக்கும். செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தள்ளி போனது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும், உங்கள் கைக்கு வந்து சேரும். இது கண்டிப்பா நடக்கும் இந்த மாதத்தில். அடுத்ததாக கண்டிப்பாக வேலை செய்பவர்கள் வேலை விட்டு விலகலாம், விரும்பி வேலைக்கு போகலாம். உங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். ஒரு வேலை போய் இன்னொரு வேலை கிடைக்கும், கண்டிப்பா நடக்கும். அதே தான் தொழில் வியாபாரத்துக்கும். தொழில் மாற்றம் ஏற்படலாம், வியாபார மாற்றம் ஏற்படலாம், பங்குதாரர்கள் விளங்கலாம், அல்லது இடத்தை மாற்றம் செய்யலாம். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். மனைவி வழி உறவுகள் நல்ல சம்பத்தை கொடுக்கும், நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லுவாங்க. தேவையான உதவி செய்வாங்க. தேவையற்ற உதவி விட தேவையான உதவி தான் அது முக்கியம் மனுஷனுக்கு. அது கண்டிப்பாக செய்வாங்க. மனைவியின் உடல்நிலையில் கவனம் தேவை, அவங்க நல்லா பார்த்துக்கணும். அப்போ சரியாயிடும். ஆரம்பத்திலே கவனிக்கணும், பார்த்துக்கணும். உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தெரியும். கொடுக்கல வாங்கல கொஞ்சம் தடைப்பட்டு ஆனால் வந்து சேர்ந்துரும். இந்த செப்டம்பர் மாதத்துல கண்டிப்பாக கிடைச்சிரும். அதை பற்றி அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். குடும்பத்துல கொஞ்சம் அமைதியான போக்கு இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரே சத்தம் போட்டுன்னு கத்திக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வீண் விவாதம் பண்ணிட்டுலாம் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ விலகி குடும்பத்தில் அமைதியாக இருக்கும் சூழ்நிலை. அடிக்கடி வெளியே சென்று வருதல், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருது, தெய்வ தரிசனம் காணுதல் எல்லாமே நடக்கும். சகோதர சகோதரி வகையிலும் பிரச்சனை இருந்து இப்பொழுது நன்மை செய்யும். யார் உங்ககிட்ட சண்டை போட்டு போனாங்களோ அவங்களே அவங்களே விரும்பி வந்து பேசுவாங்க, அவங்களே உதவி பண்ணுவாங்க. இது கண்டிப்பாக கடகராசிக்காரங்க நடக்கும். எதிர்பாராத தன வரவு வந்து சேரும். அது அதிர்ஷ்டமா இருக்கலாம், லாட்டரி சீட்லையா இருக்கலாம், எதிர்பாராத சொத்து சேர்க்கையா இருக்கலாம், எதிர்பாராத உதவிகள் மூலியமா கிடைக்கும். இது மாதிரிலாம் வந்துருக்கு. பயணங்கள் பலன் உள்ளவையாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இடம் போயிட்டு வரீங்கன்னா அங்கே ஒன்றுமே போனப்பா ஒரு வேலையும் நடக்கலை, ஏன் போனேன்னே தெரில, செலவு தான் ஆச்சுன்னு, அதெல்லாமே இப்போ உங்களுக்கு நல்ல நம்பிக்கை கொடுத்து அந்த பயணம் மூலமாக நல்ல லாபத்தை கொடுக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் குரு பயிற்சி அளவே விரய குரு இல்லையா, நிறைய விரயங்கள் நஷ்டங்கள் கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் சுப விரயமாக மாற்றிக்கணும், அதுதான் உண்மை. இப்போ நிறைய பணம் வந்துருச்சுன்னா நீங்கள் அதை வீண் செலவு பண்ணாமல் வீடு வாங்கி போடலாம், இடம் வாங்கி போடலாம், நகை நட்டு வாங்கி போடலாம், தேவையான பொருட்கள் வாங்கி போடலாம், முதலீடுகளிலே பணத்தை செலுத்தலாம், இதெல்லாமே பண்ணணும். அதுக்குண்டான காலகட்டம் தான் போகணும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது அம்பிகை வடிவமாக இருக்கக்கூடியதான் அந்த சந்திரன். சந்திரனுடைய அம்சம் அம்பிகை தான். அப்போ பௌர்ணமி, அமாவாசை, மூன்றாம் பிறை, இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க அம்மனை வழிபட்டு வர வேண்டும். பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் திருநங்கைங்களுக்கு, கணவனை இழந்தவர்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். அவங்களுக்கு பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரும், தட்டு தடுமாறி பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்க இல்லையா? அப்போ நீங்கள் கடகராசிக்காரர்கள் திருநங்கைகளிடம் பணம் கொடுத்து அவர்களிடமிருந்து ஏதாவது ஒரு தொகையை கைவர பெற்றால் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டுக்கு அதை வந்து தட்டிவிடுவாள். இது ஒரு சூட்சமான பரிகாரம் தான். அவங்க கையிலேருந்து வாங்கிக்கணும். நீங்க கொடுக்கலாம், சில்லறைன்னு சொல்லி கூட சில்லறையா கொடு கொடுன்னு அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அப்பதான் கொடுப்பாங்க. நீ காசு கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். ஆகக்கூடி செப்டம்பர் மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு நல்ல திறமைக்கேற்ற பலன் கிடைக்கும், எல்லாருடைய உதவிகள் கிடைக்கும், சந்தோஷமான மனநிலை ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் அம்பிகையை பௌர்ணமி அல்லது அமாவாசை என்று விஸ்வரூப தரிசனம் காண வேண்டும். விஸ்வரூப தரிசனம்னா கோயில் திறந்தோன்னு ஃபர்ஸ்ட் தரிசனம். அதை நீங்க பார்த்தீங்கனாலே இந்த செப்டம்பர் பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்யும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.